ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.
கேப்டனே தெய்வமே, தெய்வமே கேப்டனே.
எங்கள் கேப்டனுடைய ஆலயத்திலே நாங்கள் இருமுடி கட்டி கட்டி இன்றைக்கு கேப்டனை தரிசிப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
இன்னும் 200 பேர் மொட்டை அடிக்க ரெடியாக இருக்காங்க, இன்னும் வந்துட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் 3000 பேர் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த மனித கடவுளுக்கு அங்கங்கே செலவு வைப்போம். கண்ணால் பார்த்த ஒரு தெய்வம், கண்ணால் பார்த்த ஒரு தெய்வம் இருக்குன்னா அவர் தான்.
அவர் இறந்த நாளை விட அவர் நினைவு நாள்களுக்கு வர்ற கூட்டம் பல மடங்கு அதிகமாக இருக்கும்.
தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அதுக்கு பேர் போனவர் நம்ம கேப்டன் மட்டும்தான்.
இல்லைன்னு சொல்லி வந்தவர்களுக்கு இல்லைன்னு சொன்னதே கிடையாது. எந்த தலைவனும் சொன்னதில்லை. தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி இல்லைன்னு வந்ததுன்னு சொல்லி வந்தவங்களுக்கு இல்லைன்னு நான் சொன்னதில்லை. இடது கை கொடுக்குற தர்மம் வலது கை கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு கரணம் ஒரு இது சொன்ன மாரி அவர் கொடுக்குற தர்மம் அவருக்கே தெரியாது.
தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை தமிழ் மக்களும் பசி பட்டினி இல்லாமல் சந்தோஷமாக அவர்களுடைய தேவைகளுக்கு சம்பாதித்து சந்தோஷமாக வாழ வேண்டும்.
என்னோட குலதெய்வ கோயில் எதுன்னு கேட்டால் கேப்டன் ஆலயம்தான்.
உயிர் போக வரைக்கும் கேப்டனுக்காக நாங்கள் உயிரை கொடுப்போம்னு சொல்லி இந்த ஈரோடு ஒன்றியத்தின் சார்பாக நாங்கள் சொல்லிக்கிறோம்.
கேப்டனே தெய்வமே, கேப்டனே தெய்வமே, தெய்வமே கேப்டனே, கேப்டனே தெய்வமே, தெய்வமே கேப்டனே, கேப்டனே தெய்வமே, தெய்வமே கேப்டனே.
நான் கன்னியாகுமரி, அதாவது தமிழ்நாட்டினுடைய எல்லை பகுதியான கொல்லங்கோடு பகுதியிலிருந்து எங்கள் கேப்டனுடைய ஆலயத்திலே நாங்கள் இருமுடி கட்டி கட்டி இன்றைக்கு கேப்டனை தரிசிப்பதற்காக வந்திருக்கின்றோம். எங்களுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை தமிழ் மக்களும் பசி பட்டினி இல்லாமல் சந்தோஷமாக அவர்களுடைய தேவைகளுக்கு சம்பாதித்து சந்தோஷமாக வாழ வேண்டும், கேப்டனுடைய எண்ணம் நிறைவேற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கேப்டனிடத்திலே மன்றாடுவதற்காக கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கின்றோம்.
கேப்டனுக்கு மக்களுக்கு அரசியல் இருந்தும் போதும் சரி, அவர் ரசிகர் மன்றமாக நாங்கள் நடிகராக இருந்ததை தவிர தைய மிஷின்லேருந்து ஏழைகளுக்கு என்னென்ன உதவி செஞ்சாரோ அது எங்கள் சொந்த பணத்தில் சொந்த வேர்வையில் நாங்கள் அந்த மக்களுக்காக தனிப்பட்ட முறையில் அந்த மக்களுக்கு செய்வோம் என்று தான் எங்கள் மனித கடவுளேன்னு சொன்னோம். அந்த ஏழை பங்காளனுக்கு தான் இந்த இருமுடி கட்டி இந்த வருஷம் 50னா அடுத்து 1000 கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். நடந்தே பாத யாத்திரை இப்போ 50 பேர், இன்னும் 100 பேர், இன்னும் 200 பேர் மொட்டை அடிக்க ரெடியாக இருக்காங்க, இன்னும் வந்துட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் 3000 பேர் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த மனித கடவுளுக்கு அங்கங்கே செலவு வைப்போம். கண்ணால் பார்த்த ஒரு தெய்வம், கண்ணால் பார்த்த ஒரு தெய்வம் இருக்குன்னா அவர் தான். அவர் அரசியலும் சரி சினிமாலும் சரி, தப்புனா கடுப்பானா ஒரு கருப்புசாமி, ஆனால் பழகிறதுல ஒரு அன்னை தெரசா கர்ம வீரர் காமராஜ், பெத்த தாய் கூட சமம் அவர். அவருக்குன்னு எதுவும் சேர்த்து வைக்கல. அவர் அதான் சொல்லுவாங்க, வணக்கூரே வாஞ்சிநாதனாகவும் உன்னைக்கு உழவர் மகனாகவும் அன்புக்கு அன்னை தெய்வமாகவும் சொல்லுக்கு சொக்க தங்கமாகவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லவனாகவும் சட்டம் ஒரு இரட்டறியிலே இந்த ஏழை ஜாதிக்கென பேச வந்த தென்னவனாகவும் தர்மத்தின் தவசியாகவும் இந்த தாய்மார்களின் நிறைஞ்ச மனசுக்காரனாகவும் பேரை சம்பாரிச்சு புகழை சம்பாரிச்சு பணம் சம்பாரிச்சு தமிழக மக்களின் வயிற்றெரிச்சு சம்பாதிக்கிற சில அரசியல்வாதியின் மற்றிலே மக்களுக்காக போராடக்கூடிய ஒருவர் கருப்பு எம்ஜிஆர். வெட்டு குத்து பார்த்து அந்த ஆள் விட்டு போக மாட்டார் தலைவன். துட்டுக்காக கட்டுப்பட்டது கிடையாது. ஆண்டவன் இழுத்து கொண்டான், ஆண்டவன் இழுத்து கொள்ளலே, எங்களோட தான் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கார். கேப்டனே, கேப்டனே.
நாங்கள் ஈரோடு மாவட்டம், ஈரோடு மாநகர் மாவட்டம், ஈரோடு ஒன்றியத்தின் சார்பாக இன்றைக்கி இங்கே கேப்டனுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு குரு பூஜைக்கு நாங்கள்லாம் வந்திருக்கிறோங்க. இந்த சிறப்பான நாளை வந்து நாங்கள் வந்து ஒரு துக்க தினமாக கொண்டாடாமல் ஒரு மகிழ்ச்சியான ஒரு கேப்டன் கோயிலில் வந்து ஒரு கோயிலுக்கு போனால் எப்படி ஒரு புண்ணியத்தை தேடிக்குமோ அந்த மாதிரி நாங்களாம் வந்து கேப்டனுடைய தொண்டர்களாம் இங்கே ஒரு புண்ணியத்தை தேடிக்கிறதுக்கோசரம் நாங்கள் வந்திருக்கிறோம். அதற்கு சாட்சி தான் கேப்டன் கருட பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ 8:30 மணிக்கு வந்து மறுபடியும் மீண்டும் இப்போ ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்குது. கேப்டன் உருவத்தில் கருட பகவான் வந்து யார் யார் தொண்டர்கள்லாம் வந்திருக்காங்க, உண்மை தொண்டர்கள் தான் இங்கே வந்திருக்கிறாங்க. இதில் இருந்தவங்கெல்லாம் போகிறவங்களாம் போயிட்டான். உண்மை தொண்டை கை காசு செலவு பண்ணி இங்கே வரக்கூடிய தொண்டர்கள் இந்த கோயம்பேட்டில் வந்து குவிஞ்சிருக்கிறோம். இதுக்கு வந்து உயிர் போக வரைக்கும் கேப்டனுக்காக நாங்கள் உயிரை கொடுப்போம்னு சொல்லி இந்த ஈரோடு ஒன்றியத்தின் சார்பாக நாங்கள் சொல்லிக்கிறோம்.
கடவுளா கும்புறீங்க.
கடவுளாக கும்பிட்றாங்க. எங்கள் குரூப்பில் ஈரோடு ஒன்றியத்தில் இருந்தவர் ஒருத்தர் மொட்டை அடிச்சிருக்கிறாரு. அவர் மொட்டை அடிக்க போயிருக்கிறாரு. நாங்கள் இதோட அவர் மூணாவது மொட்டைங்க. அவர் இந்த கேப்டன் கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் கேட்ட பக்கம் வந்து எனக்கு வருது, வீடு கட்டணும்னு நினச்சேன், வீடு கட்டுறேன், இன்னைக்கு பிள்ளைக்கு செலவு பண்ணணும்னு சொன்னால் வீடு கட்டின்னு சொல்லி இப்போ மூணாவது மொட்டை அடிக்கிறாரு.
ஓ, வேண்டுதல்.
வேண்டுதல் நிறைவேறி அவர் வந்து மூணாவது முட்டை ஈரோடு ஒன்றியம் மூலப்பாளையத்தில் கோவிந்தன் சொல்லிட்டு ஒருத்தர் மூணாவது முட்டைங்க. அவர் வந்து நான் நினச்ச காரியம் கேப்டன் கோயில் வந்து வச்சுட்டு போனேன், அது இன்னைக்கு நடந்து நிறைவேறிக்குன்னு சொல்லி இன்னைக்கு வந்திருக்காரு. கூட்டத்தில் அவர் மொட்டை அடிக்க போயிருக்காரு. நாங்கள் அவரை கண்டுபிடிக்க முடியல. வந்துடுவார், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காரு, அவர் வந்துடுவார். ஆனால் வெச்ச காரியம் நடக்குதுன்னு சொல்லி அவர் மூணாவது மொட்டை அடிக்கிறது எங்களுக்கு வந்து கண் கூட அவர் சொல்கிறார்.
கேப்டன் அவர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு?
இல்லைன்னு சொல்லி வந்தவர்களுக்கு இல்லைன்னு சொன்னதே கிடையாது. எந்த தலைவனும் சொன்னதில்லை. தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி இல்லைன்னு வந்ததுன்னு சொல்லி வந்தவங்களுக்கு இல்லைன்னு நான் சொன்னதில்லை. இடது கை கொடுக்குற தர்மம் வலது கை கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு கரணம் ஒரு இது சொன்ன மாரி அவர் கொடுக்குற தர்மம் அவருக்கே தெரியாது. இன்னைக்கு அவங்க வீட்டில் எங்கள் அண்ணியா இருக்கும் போது கொண்டு அவர் செஞ்ச தர்மங்கள் வந்து எல்லாம் மீண்டும் அவங்க இன்னைக்கு செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஈரோடு மாவட்டத்தில் மருத்துவமனை, இலவச மருத்துவமனை கொண்டு வந்தார். கல்வி கணினி மையம் கொண்டு வந்தார், மாவட்டந்தோறும் கொண்டு வந்தார். இதெல்லாம் யாருமே கொண்டு வரல. இலவச மீட்டு மனை பட்டா வந்து ஈரோட்டில் முத முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் மாவட்டத்தில் தான் ஆரம்பித்தார். எல்லாமே செஞ்சிருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கும் வந்து அவர் வந்து மக்களுக்கு வந்து இல்லைன்னு சொல்லி எதுவுமே இன்னும் செஞ்சதில்லை. எனக்கு வந்து கேப்டனை பிடிக்குது அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நான் வந்து ஒரு 3 வயசுலேருந்து எனக்கு கேப்டனை ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா காலத்துலேருந்து சரி, எங்கள் அப்பாவும் கேப்டன் ரசிகர் தான். நாங்கள் எங்கள் குடும்பமே எங்கள் கேப்டன் ரசிகர் தான். இன்றைக்கி என் பையன் காலேஜ் போகிறான், அவனும் கேப்டன் ரசிகர் தான். விஜய் ரசிகர் அவங்க இவங்கெல்லாம் இல்லாமல் என் பையனுக்கு 18 வயசு தான் ஆகுது, அவனும் கேப்டன் தான். ஸ்டேட்டஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், என் பையன் என் உண்மை தொண்டனுக்காக இந்த ஸ்டேட்டஸ்ன்னு போட்டிருக்கிறான்.
இந்த ஒரு வருஷமா கேப்டன் இல்லாம எவ்வளவு வருத்தமா இருக்கு?
எங்களுக்கு கேப்டன் இல்லாத பெரிய இழப்புங்க. கேப்டன் இருந்திருந்தாருன்னா நாங்கள் வந்து அவர் சுற்றுப்பயணம் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்துகிட்டே இருப்பார். நாங்கள் வந்து அவர் போகிற இடத்துக்குலாம் நாங்கள் போவோம். போனால் அது ஒரு திருவிழா கோலமாக தான் இருக்கும். அந்நியார் வந்து இன்றைக்கி கையில் எடுத்து இன்றைக்கி அதை விட சிறப்பாக தான் கொண்டு வராங்க. அவரோட கால சூழ்நிலை, அவர் உடம்பு ஒத்துழைப்பு இல்லை, அதனால அவர் வந்து ஒரு தெய்வமாக ஆயிட்டார். தெய்வமாக இருந்தாலும் இன்னைக்கு வந்து எங்களோட தான் இருக்கிறார். அதுக்கு சாட்சி இந்த கருட பகவான் தான். பாருங்க, இன்னைக்கு இரவு முழுவதும் இந்த கருட பகவான் வந்து இங்கேயே வட்டமிட்டு தான் இருக்குமோ இல்லையா. அன்னைக்கு கேப்டன் டிசம்பர் 28 ஒரு 24 ஒரு சுனாமி வந்தது தமிழ்நாட்டுக்கு. அதே மீண்டும் ஒரு 28 கேப்டனோட நினைவு தினம் ஒரு சுனாமி போல இருந்தது. இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு கூட்டம் வந்தது. எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் அந்த கூட்டம் வரல. ஆனால் இருந்தாலும் அன்னைக்கும் கருட பகவான் வந்தார், கேப்டன் பிறந்த நாளுக்கும் கருட பகவான் வந்தார், இன்று நினைவு தினத்துக்கும் கருட பகவான் வராரு அப்படின்னா அவர் வந்து தலைவருக்கு மட்டும்தான் அந்த ஒரு பெருமையும் சேரும். ஏன்னா அவர் வந்து ஒரு நாராயண் என்கின்ற விஜயராஜ் என்கின்ற விஜயகாந்தாக இருக்கிறாரு. அவரோட பெருமாள் அவங்களோட குலதெய்வமும் அழகர் சாமி, அதுக்கு தகுந்த மாதிரி அவர் வந்து தெய்வமாயிட்டார். அதுக்கு ஒரே சாட்சி இந்த கருட பகவான் தான். இதை வந்து பத்திரிகையிலும் சரி மீடியாலையும் சரி நீங்கள் வந்து இதை வந்து தெளிவாக எழுதுனீங்கன்னா தமிழ்நாட்டில் 2026 தமிழகத்தில் தேமுதிக எந்த கட்சியோட கூட்டணி போதும் அந்த கட்சி தமிழ்நாட்டில் மாபெரும் வெற்றி அடையும். அதுக்கு எங்கள் தொண்டர்கள் முழு மனதோடு பாடுபடுவோம். உயிரை கொடுத்து கேப்டன் அவர்களுக்கு அவர் வெற்றி கனியை கொண்டு அவர் பாதத்தில் நாங்கள் சமர்ப்பிப்போம் என்று சொல்லி ஈரோடு ஒன்றியத்தின் சார்பாக நாங்கள் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களோட பணத்தில் தான் வரோம். யாரும் வந்து இதில் வந்து 5 ரூபா கொடு 10 ரூபா கொடு எவன்கிட்டையும் கேட்கல. எங்களோட கை காசு செலவு பண்ணி தான் கேப்டனுக்காக நாங்கள் எங்கள் காசை செலவு பண்ணி சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வரோம். நாங்கள் யாராவது சாப்பாடு கொடுப்போம். இன்றைக்கி அந்நியார் அவர்கள் 2.5 லட்சம் பேருக்கு இன்றைக்கி சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. எந்த தலைவரும் அதை செய்ய மாட்டாங்க. எங்களோட தலைவரோட கொள்கை மந்திரமே உணவு இல்லைன்னு சொல்லி வந்தவங்களுக்கு உணவு முதல் சாப்பிட்டியான்னு தான் கேட்பார ஒழிய எமன் வந்து உயிரெடுக்குன்னு சொல்லி கேப்டனை வந்தால் கேட்டால் கூட நீ முதல்ல சாப்பிட்டு அப்புறம் என்னோட உயிரை எடுத்துக்குன்னு சொல்லக்கூடிய தலைவர் கேப்டன் மட்டும்தான் சொல்லி இந்த இடத்துல நாங்கள் ஒரு மாபெரும் வெற்றியை தேடி தரணும் கேப்டனுன்னு சொல்லி அன்னியாரும் விஜய் பிரபாகரும் மாபெரும் வெற்றி அடைவாங்க. அது இந்த இடத்துல நாங்கள் சத்தியமாக அடிச்சு சொல்கிறோம். இந்த கோயம்பேடு கேப்டன் கோயிலில் அடிச்சு சொல்கிறோம். 2026 மாபெரும் ஒரு வெற்றி, 2011 தேர்தலை போல மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் சந்திப்போம், சமர்ப்பிப்போம் கேப்டன் அவர்களுடைய இதில் கோயில்னு சொல்லி நாங்கள் வெற்றி வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம் ஈரோடு ஒன்றியத்தின் சார்பாக.
திருச்சி மாவட்டம் உப்பிலியபுரம் ஒன்றியம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தர்ம சக்கர ரசிகர் மன்றத்திலேருந்து இருந்திருக்கேன். vijayakanth கட்சி ஆரம்பித்தோம், மதுரை மாநாட்டுக்கு போயிருந்தேன். அவருடைய கொள்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவர் இல்லாம எவ்வளவு வருத்தமா இருக்கு இந்த ஒரு
அவர் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களே வருத்தப்படுறாங்க, தமிழ்நாட்டு மக்களும் வருத்தப்படுறாங்க. நாங்கள் இளைஞர்களும் வருங்கால இளைஞர்களும் ரொம்ப வருத்தப்படுறோம். அவருடைய இழப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒரு இழப்பு தான்.
கேப்டன் இல்லை என்பது அனைத்து தமிழக மக்களும் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அதிலே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்களும் ரொம்ப வருத்தமாக இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொடை வள்ளல் என்று சொன்னால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அது இப்போ அடுத்து யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் captain vijayakanth அவர்கள். ஆமாம், இடம் நீங்க இடம் பிடிச்சிருக்காரு. நினைவாளர் என்று நான் வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டாலும் அவர் தூங்கவில்லை, விழித்துக் கொண்டிருக்கிறார், மக்களை பார்த்து கொண்டிருக்கிறார். மென்மேலும் அவர் சிறந்து அவருடைய அரசியல் பயணங்கள் தொடங்கிய பயணம் அவருடைய துணையார் அவர்களால் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு சிறந்து விளங்க தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த நினைவு நாள் என்று வாழ்த்துகிறது.
வணக்கம். நான் கடலூர் வடக்கு மாவட்ட சமூக வலைதள செயலாளர் ராஜா.
நான் கேப்டனுக்காக எழுதிய எனது சொந்த கவிதையை இந்த நேரத்தில் புகழஞ்சி கவிதையை கேப்டனுக்காக சமர்ப்பிக்கிறேன். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம், இது பழமொழி. இயன்றதை இல்லாதவர்க்கு செய்தால் இறைவனாகவே ஆகலாம், இது கேப்டன் கண்ட புதுமொழி. தைரியம் என்பது சண்டையில் சட்டையை கொழித்துக் கொள்வதல்ல. சாமானிய மக்களுக்காக சமரசம் செய்து கொள்ளாமல் கேப்டன் நாக்கை மடித்து சாட்டையை சுழற்றியது. நட்புக்கு இலக்கணமாய் உலகத்தில் பலருண்டு, அந்த இலக்கணமே சொல்லுதையா இப்ராஹிம் ராவுத்தர் ராமு வசந்தன் அதற்கு நல்லதொரு சான்று என்று. ஆதார் அட்டை வைத்திருப்பதால் நாம் தேசத்தின் குடிமகன்கள். அன்பு காட்டி அரவணைத்து ஓடிச் சென்று உதவி செய்ததால் தேசத்தின் ஒரே சிறந்த குடிமகனாய் கேப்டன். ஆர்ப்பரிக்கும் ஆழ்கடல் பெரும் கப்பலையே மூழ்கடிக்கும். கேப்டன் மட்டும் இல்லை என்றால் தமிழ் திரைத்துறையின் இடம் வங்கி கடனில் மூழ்கியிருக்கும். அரசியல் களம் கண்டு உன் பலம் காட்டினாய், ஆளுமையின் உச்சம் தொட்டு கட்டை விரல் உயர்த்தி நீ காட்டினாய். பசி என்னும் பெரும்பிணி போக்க வயிறார சோறு தந்தாய், பலர் வாழ்வில் ஒளியேற்ற தமிழ் திரையுலகில் புது வாய்ப்பு தந்தாய். எண்ணற்ற உதவிகளை நீ செய்து சென்று விட்டாய், உனையிழந்த தமிழகமோ இருள் சூழ்ந்து கிடக்குதையா. வளரவிட்டால் வென்று விடுவாய், வென்று விட்டால் சமூகத்தில் புறையோடி இருக்கும் ஊழலையும் லஞ்சத்தையும் வேரோடும் வேரடி மண்ணோடும் கொன்று விடுவாய் என்பதனால் வஞ்சகமும் சூழ்ச்சியும் துரோகத்தின் துணை கொண்டு சில சமூக ஊடகத்தின் பலம் கொண்டு வெள்ளை மனமும் பிள்ளை குணமும் கொண்ட உன்னை ஏளனமாய் பேசியதும் எள்ளி நகை ஆடியதும் ஏற்க மனம் மறுக்குதையா, எங்கள் மனம் எரிமலையாய் குமுறுதையா. செய்துவிட்ட பெரும் பாவத்திற்கு, செய்துவிட்ட பெரும் பாவத்திற்கு உன் புகழ் பேசி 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 புண்ணியங்கள் தேடிக்கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்ததையா, அதையும் உன் மரணமே கொடுத்ததையா, அதையும் உன் மரணமே கொடுத்ததையா. கோயம்பேட்டில் கோவில் கொண்டாய், உன் கொள்கைகளையும் லட்சியங்களையும் முழக்கங்களையும் வீரியமிக்க விதைகளாக அங்கே விதைத்து விட்டாய். அது வீறு கொண்டு வளரும் ஐயா, கோடி விடுதிகள் அதை தாங்கும் ஐயா, வீறு கொண்டு வளரும் ஐயா, கோடி விடுதிகள் அதை தாங்கும் ஐயா. விழிகாக்கும் இமை போல கண் இமைக்காமல் கேப்டனை காத்து நின்ற கழகத்தின் காவல் தெய்வம் அன்னியார் கேப்டன் விட்ட பணியை செய்து முடிப்பார். ஏழை மக்களை தங்கத்தட்டில் தாங்கி பிடிப்பார். உன் பெயர் சொன்னால் புகழ் மணக்கும், உன் புகழ் பேசி பேசிய எங்கள் நாமடக்கும், இந்த நாடும் செழிக்கும். நன்றி, வணக்கம்.
கேப்டன்னா எனக்கு ரொம்ப உயிர். அவர் வந்து முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை குரு பூஜைக்கு வந்து அவர் சன்னதியில் வந்து நான் மொட்டை அடிச்சிருக்கேங்க. அவர் வந்து எனக்கு பெற்றவங்க எவ்வளோ முக்கியமோ அதோட ஒரு மடங்கு எனக்கு அவர் மேலே பாசம் பற்று அதிகம். அதனால நான் இந்த வருஷம் செத்ததுக்கும் வந்தோம், வந்து பார்த்துட்டு போனோம். இப்போ வந்து இருக்கோம், இப்பயும் வந்து பார்த்துட்டு மொட்டை அடிச்சிருக்குங்க. அவர் செத்ததாக வந்து யாருமே இது வரைக்கும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான மக்கள் மனசில் இன்னமும் அவர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார். அதனால் அவர் இல்லைங்கிறது ஒரு பெரிய இழப்பு,
இந்த ஒரு வருஷம் எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு.
அது சொல்ல முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு வேதனைங்க. அவர் அப்பேற்பட்ட தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அதுக்கு பேர் போனவர் நம்ம கேப்டன் மட்டும்தான். இன்றைக்கி இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே சாப்பாடு கிடைச்சிச்சா கிடைக்கலையாங்கிறது தெரியாதுங்க. ஆனால் இதே கண்டிஷனில் அவர் இருந்திருந்தால் ஒவ்வொருத்தருக்கும் வயிறார சாப்பாடு போட்டு அவர் என்ன சாப்பிட்றாரோ அதை கொடுத்து எல்லா மக்களையும் சந்தோஷமாக வீட்டுக்கு அனுப்பி விடுவார். அப்பேற்பட்ட உத்தமமான தலைவர் அவர் வந்து இல்லைங்கிறது பேரிழப்பு தாங்க.
இன்னைக்கு எல்லாரும் அவர் கோயிலுக்கு வந்து கடவுளா கும்பிடுறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து உண்மையான ஒவ்வொரு தொண்டனும் அவர் மேலே வச்சிருக்கிற பற்றுக்காக அவர் வந்து இங்கே வந்து தலைவர்னா கடவுள். என்னோடய குலதெய்வ கோயில் எதுன்னு கேட்டால் கேப்டன் ஆலயம்தான்.
அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எதனால உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குதுன்னா அவரை?
அவர் செஞ்ச பல நல்ல விஷயங்கள் ஒன்று ரெண்டு இல்லைங்க, எவ்வளவோ சொல்லலாம்,
குழந்த மாதிரி மனசுங்க, குழந்த மாதிரி மனசு.
எவ்வளவோ சொல்லலாம். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்கும். அதுபோல் அவர் செஞ்ச நன்மைகள் எவ்வளவோ. இன்றைக்கி வந்து அவர் செஞ்சார் செஞ்சார் அப்படி இப்படின்னு சொல்கிறதெல்லாம் இல்லைங்க.
நம்ம நிறைய வருஷம் எப்படின்னா நிறைய வருஷம் நம்ம இருக்கோம், ஆனால் நம்மளால் எதுவுமே பண்ண முடியலன்னு தான் போலீஸை விட்டு அனுமதி கொடுக்காம செஞ்சது எல்லாமே.
ஆமாங்க,
அதனால தான் அனுமதி மறுக்கப்பட்டது. ஏன்னா பயம். ஏன்னா அவர் செஞ்ச தியாகம் வந்து அவர் சின்ன சின்ன ஒரு குழந்தை நடிகராக இருந்தால் கூட வாங்கன்னு சொல்லு மறு சொல்லு சொல்லாமல் இருக்கிறாரா அந்த ஒரு குணம் தான் எல்லா மக்கள்கிட்டையும் புரியுது. அதை வந்து அவர் இருக்கும்போது யாருமே வெளிப்படுத்தாமல் விட்டாங்க. அதை வந்து இனிமேலாவது எல்லாருமே உங்களை மாதிரி மீடியா ஆட்கள் தான் மேலே உயர்த்தி கொண்டு அந்நியாரையும்
2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை வந்து நம்ம மக்களை வந்து அவர் இல்லாத இடத்த நம்ம அண்ணியாருக்கும் இளைய கேப்டனுக்கும் தரணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேங்க.
எம்ஜிஆருக்கு அப்புறம் மக்கள் வந்து நேசிச்ச தலைவர்னா vijayakanth.
அவர் மட்டும்தாங்க, வேறு எந்த தலைவனையும் சொல்ல முடியாங்க. அதே போல் தமிழ்நாட்டு மக்களை வந்து தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் உழைச்சி கொண்டு இருப்ப அவர் ஒரே ஆளு தாங்க. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற தாரக மந்திரத்துக்கு பேர் போன யாருன்னு கேட்டால் நம்ம கேப்டன் மட்டும்தாங்க. வேறு எந்த தலைவரையுமே சொல்ல முடியாதுங்க.
புரட்சி கலைஞர் என்பது எங்கள் கூட பிறந்த அண்ணன் மாதிரியே மக்களுக்காகவும் திரைப்படத்தில் நிறையா வசனங்க மக்களுக்காக நல்லதை செய்யணுன்றதுக்காக வாழ்ந்தவர். அவர் சம்பாரித்து அவருக்குன்னு எதையும் கொண்டு போனதில்லை, எல்லாம் மக்களுக்காக தான் கொடுத்தாரு, மக்களுக்காக தான் செஞ்சார். மக்களே உயிருக்கு உயிராக நினச்சதுனால தான் இன்றைக்கி அவரை வந்து உயிருக்கு உயிராக நினச்சி இத்தனை கூட்டம், இத்தனை தொண்டர்கள். அவர் இறந்த நாளை விட அவர் நினைவு நாள்களுக்கு வர்ற கூட்டம் பல மடங்கு அதிகமாக இருக்கும். நான் வந்து என் பேர் முருகானந்தன், நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன். நான் vijayakanthுடைய ரசிகர், தொண்டர். அவரை மாதிரியே பேசுவேன். கிட்டத்தட்ட 40 வருஷமாக அவருடைய உயிர் பற்றாக இருக்கிறேன் நான். எங்கள் அண்ணனுடைய நினைவு தினத்துக்காக நான் வந்திருக்கேன். எங்கள் அண்ணன் ஏழை மக்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு, அவருக்காக உழைத்திருக்காரு, மக்கள் வாழணும்னு நினைத்திருக்காரு, மக்கள் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாரு. பசி இருந்தா மக்கள் வதுறாங்கன்றதுனால தான் அன்னதானம். அவரு இடத்துக்கு யார் வந்தாலும் முதல்ல சாப்பிட்டீங்களான்னு கேட்பாரு. சாப்பிட்ட பிறகுதான் அடுத்தது அவருக்கு எதுக்காக வந்திருப்பீங்கன்ற ஒரு கேள்வியை கேட்பாரு. உணவு மட்டும், பசி மட்டும்தான் ஒரு குறிக்கோள். ஒரு மனிதன் பசியோடு இருக்கக்கூடாதுன்றது தான் அவருடைய லட்சியம், அவருடைய வாழ்க்கை, அவருடைய இயல்பு எல்லாமே, அவருடைய இது எல்லாம் மொத்தம் ஒரு மனிதன் பட்டினியாக கிடக்கக்கூடாது என்பதுதான் அவருடைய கருத்து.
காசு வந்து.
வணக்கம்.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
SV ஆதித்யராம் மூவிஸ் தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.